GCinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜவஹர். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு நாலு கொலைகள், இப்போவும் ஒருத்தவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கோமா ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ யார் இவங்களை கொன்னது, இல்லை இவங்கெல்லாம் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, முதல்ல யாருப்பா இறந்தது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இல்லை தொழிலதிபர்களா, யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பான் ஆர்டிஸ்ட் எல்லாருமே, அதாவது ஆபாச படங்களில் நடிக்கக்கூடிய நடிகைகள் தொடர்ச்சியாக இந்த வருஷ தொடக்கத்துலேருந்து இறந்துக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அந்த கொலைகள் வந்து எல்லாமே ரொம்ப மர்மமாகவும் யார் இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்ற நம்மளை யோசிக்க வைக்கிற அளவுக்கு இந்த கொலைகள் எல்லாமே இருக்குது. நான் கொலைகள்னு சொல்ல முடியாது, ஏன்னா தற்கொலைகளாக கூட இருக்கலாம். ஏன்னா போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து தற்கொலைகளாக தான் இருக்குமா இல்லை கொலைகளாக இருக்குமா அப்படின்ற அந்த சந்தேகம் ஏன் வருது அப்படின்ற விஷயங்களும், வீட்டில் இருந்தவங்க எல்லாரும், அதாவது இறந்து போன நடிகைகளோட வீட்டில் உறவினர்கள் எல்லாருமே ஏன் வந்து இது கொலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வரிசையில் முதலாக இறந்து போனவங்க யார், அவங்க பேர் என்ன அப்படின்னா சினிட்டா என்கிற தைனா ஃபீல்ட்ஸ். ஸோ இவங்க தான் வந்து டுவெண்ட்டி ஃபோர், அவங்களோட வயசு வந்து வெறும் இருபத்தி நான்கு. தனக்கான ஒரு அங்கீகாரத்தையும் அடையாளத்தையும் ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதாவது இது வந்து கேட்குறவங்க நிறைய பேர் வந்து என்னப்பா அவங்க ஒரு ஆபாச நடிகை தானே, அவங்களுக்கு வந்து ஏன் இவ்வளோ வந்துட்டு ஒரு மரியாதை கொடுக்கணும், ஏன் வந்து அவங்க இறந்து போனால் என்ன, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னா வந்து என்னதான் அவங்க வந்து அவங்களோட தொழில் சார்ந்து அவங்க ஒரு விஷயம் பண்ணாலும் கூட அவங்க ஒரு உயிர், அவங்களும் ஒரு மனுஷி அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. அந்த அளவுக்கு மனிதாபிமானம் இல்லாத ஒரு கூட்டம் நம்ம கிடையாது. ஸோ அப்படி இருக்கப்போ இவங்க வந்து ஜனவரி சிக்ஸ் அப்போ வந்து ஒரு மர்மமான முறையில் அவங்க வீட்லேயே வந்து இறந்து போகிறாங்க. இவங்க வந்து இறந்து போனதை தொடர்ந்து விசாரிக்கும் போது இதை தற்கொலை அப்படின்னு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு என் பொண்ணு ஒன்றும் அவ்வளோ கோழை கிடையாது, அவள் வந்து எதையும் தைரியமாக ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு. இதெல்லாம் தாண்டி அவங்களோட இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியா ஆக்டிவிட்டிலாம் வந்து பார்த்தா எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவாக ரொம்ப சந்தோஷமாக இருக்க மாதிரியான ஒரு போஸ்ட்டு தான் அவங்க போட்டுட்டு இருந்திருக்காங்க க சாகிற வரைக்குமே கூட. ஆனால் வந்துட்டு ஜனவரி சிக்ஸ் வந்து இவங்க மர்மமான முறையில் இறந்துருக்காங்க அப்படின்றத வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது, இது ஏன் கொலைன்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா இதில் ஒரு முக்கியமான ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. ஏன்னா இந்த விஷயம் நடக்கிறது ஜனவரி சிக்ஸ் இவங்க வந்து இந்த விஷயம் நான் இறந்து போகிறாங்க அப்படின்னா இதுக்கு கரெக்டாக எட்டு மாதத்துக்கு முன்னாடி தான் அவங்க வந்து இந்த ஃபீல்டை பற்றியே ஒரு சில வார்த்தைகள் உண்மையை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, இந்த ஃபீல்டுக்குள்ளேயே, அதாவது பான் ஆர்டிஸ்டாக இருக்க ஆபாச படங்கள் நடிக்கக்கூடிய எங்களோட துறையிலேயே கூட எங்களுக்கு நிறைய பாலியல் தொந்தரவு இருக்குது, நிறைய விஷயத்தில் ஃபோர்ஸ் பண்ண சொல்கிறாங்க, நிறைய விஷயங்களை ஃபோர்ஸ் பண்ணி எங்களை பண்ண சொல்கிறாங்க, இந்த விஷயங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களை மாதிரியான நடிகைகளை வந்து நிறைய தொந்தரவு பண்ணுறாங்க, இந்த ஃபீல்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எட்டு மாதத்துக்கு முன்னாடி அவங்களோட சோஷியல் மீடியாலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதை சொல்லி எட்டு மாசத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது.
இது என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷனாகவும் ஸ்லீப்லெஸ் நைட்டில் இருந்திருக்காங்க. அதாவது நிறைய இரவுகள் வந்து தூக்கம் இல்லாமல் நிறைய விஷயங்களை யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ட்ரக்ஸுக்கு இவங்க அடிக்டராக இருந்திருக்காங்க அப்படின்ற விஷயங்களும் சொல்லப்படுது. ஸோ இதை வந்து கொலையா தற்கொலையா அப்படின்ற விஷயங்கள் தாண்டி இப்போ கொலை அப்படின்ற ஒரு முடிவுக்கு போயிருக்காங்க. இந்த கொலையை வந்து யார் பண்ணியிருப்பாங்க, இது எப்படி நடந்திருக்கும் அப்படின்ற விசாரணை போயிட்டு இருக்கு. அடுத்ததா jersy Jane அப்படின்ற ஒரு பான் ஆர்டிஸ்ட், அதாவது ஒரு ஆபாச நடிகை. இவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம்லையும் ஒரு பெரிய நடிகையாக இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் இந்த பான் ஆர்டிஸ்ட் அந்த பான் ஃபீல்டுக்குள்ளே வந்து வந்திருக்காங்க. வந்ததுலேருந்து தனக்குன்னு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி அந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்க ஒரு ஹையஸ்ட் ப்ராஜெக்ட்லாம் எது எதுவோ அது மட்டுமே பண்ணக்கூடிய jersy Jane அவர்கள் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டில் ஜெர்சி ஜென்னோட பேர் எழுதிட்டு தான் அந்த ப்ராஜெக்ட் எப்படி பண்ண போகிறோன்றதே டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்டிஸ்டாக jersy Jane இருந்திருக்காங்க. இவங்களோட வயசு வந்து நாற்பத்தி மூணு. இவங்க வந்து மெயின் ஸ்ட்ரீம்லேயும் ஒரு பெரிய இடத்த தனக்காக ஒதுக்கி வச்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, இந்த மாதிரி பான் ஆர்டிஸ்ட் வந்து மெயின் ஸ்ட்ரீமில் வரதுக்கான அந்த ஒரு உழைப்பு இருக்கு இல்லையா, அது ரொம்ப கஷ்டம், கடினம். அது அவ்வளோ சீக்கிரம் வந்துடவும் முடியாது. இந்த இருக்கவங்க நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே மட்டும்தான் பண்ணணுன்ற ஒரு பெரிய அரசியல் அங்கே நடந்துட்டு இருக்கும் அமெரிக்காவில். ஆனால் இவங்க வந்து பான் ஆர்டிஸ்டாகவும் இருந்திருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம்லையும் தனக்கான ஒரு இடத்தை வந்து பிடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர் தன்னோட பாய் ஃப்ரெண்ட் பிரெட் அவங்க கூட இருக்கும்போது வீட்லேயே மர்மமான முறையில் ரெண்டு பேருமே இறந்து போயிருக்காங்க. இவங்க எப்படி இறந்தாங்க, என்ன என்ன அப்படின்றது இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் தெரியுது. இவங்க வந்து ட்ரக் ஓவர் டோஸ் ஆயிருக்கு ரெண்டு பேத்துக்குமே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லி கேஸ் க்ளோஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களோட உறவினர்கள் வந்து இல்லை, இந்த கொலையில வந்து இந்த சாவில் வந்து எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இது கொலையா இருக்குமோன்ற ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு இருக்குது, ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க உறவினர்கள்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்குது. ஆனால் வந்துட்டு இந்த ஃபீல்டில் இருக்கவங்க அப்படி தொடர்ச்சியாக இன்னொரு கொலை, அதாவது ஜனவரி சிக்ஸ் தான் ஒரு கொலை நடந்திருக்கு, ஒரு சாவு இருந்திருக்கு அப்படின்றப்போ ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் இன்னொரு ஒரு இறப்பு அப்படின்றப்போ அது வந்து சந்தேகத்துக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு விஷயம். அதுவும் வந்து ஒரே துறையில் இன்னொரு பெண்மணி கொல்லப்படுறது, அவங்களோட பாய் ஃப்ரெண்டோட சேர்ந்து இறந்து போயிருக்காங்க. அதனால போலீஸ் வந்து இந்த ட்ரக் ஓவர் டோஸ்ன்ற அந்த கோணத்துல இருந்து ஒருவேளை கொலையா இருக்கலாம் அப்படின்ற கோணத்துக்கு திருப்பி விசாரணையை திருப்பியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்றதை இனிமே தான் நம்ம பார்க்கணும். அடுத்ததா இந்த வரிசையில் Kagney Linn Karter அப்படின்றவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஹெல்பிங் நேச்சர் அதிகமாக இருக்கவங்க தான் நம்ம கேக்னி. இவங்க வந்து பிப்ரவரி மாதம் மர்மமான முறையில் இறந்துருந்தாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா. ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க வந்து இந்த ஃபீல்டை விட்டு வெளியே வந்து தன்னோட போல் டான்ஸ் ஸ்டுடியோ வந்து நல்லபடியாக நடத்திக்கிட்டு இருக்கும்போது திருப்பி வந்து இவங்களை வந்து ஃபீல்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லி பயங்கர ப்ரெஷர் பண்ணதாகவும், அதனால கொஞ்ச நாள் டிப்ரெஷனாக இருந்ததாகவும், இவங்க இறந்து போன விதம் அதுதான் வந்து இங்கே ரொம்ப சந்தேகத்துக்கு உள்ளாக்குது. ஏன்னா அவங்களோட வாயில துப்பாக்கி குடு குண்டு வந்து தொலைஞ்சு அவங்க இறந்து போயிருக்காங்க. இதை வந்து நம்ம அசால்ட்டாக எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்கள அவங்களே சுட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவங்களோட உறவினர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்கிற பொண்ணு என்னோட பொண்ணு கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியும் அவங்களோட சோசியல் மீடியா பேஜஸில் பயங்கர ஆக்டிவாக சந்தோஷமாக மற்றவங்களுக்கும் பாசிட்டிவிட்டி கொடுக்குற மாதிரியான பேஜ் ஒரு போஸ்ட்டு தான் போட்டுட்டு இருந்திருக்காங்க.
ஸோ வந்து இது வந்து ஒரு கொலை வழக்காக இருக்குமோ அப்படின்ற மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ இதற்கு அடுத்து உங்களோட வர அப்டேட்டுகளை பொறுத்து தான் நம்ம என்ன தீர்வு அப்படின்றத பார்க்க முடியும். அடுத்ததா நடிகை sophia leone. இவங்களுமே வந்து ஒரு பான் ஆர்டிஸ்ட் தான். ஆபாச படத்தில் நடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நடிகை, நட நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க. அதாவது இவங்க வந்து ஒரு பதினெட்டு வயசுல இந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. இருபத்தாறு வயசுல இப்போ இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த எட்டு எட்டு வருஷத்துல இரநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட நிறைய கண்டென்ட்டுகளை வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இரநூத்தி முப்பது மேலே கண்டென்ட்டுகள், அதுவும் இந்த எட்டு வருஷம் ஷார்ட் பீரியட்ல அப்படின்னா இவங்களோட வளர்ச்சி இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்றது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணுன்றது அவசியம் கிடையாது. அது போக இந்த ப்ரொஃபஷனுக்கான அவார்ட்ஸ் இருக்குல்ல, அதில் எக்கச்சக்கமான அவார்டுகளை ரீசெண்ட் டைமில் அதிகமாக கலெக்ட் பண்ணது sophia leone தான். ஸோ இது மட்டும் கிடையாது, இவங்களுமே வந்து ஒரு பெரிய பெட் லவர், அது போக ட்ரக் அடிக்ட்டும் கூட. இவங்களும் கொஞ்ச நாட்களாக டிப்ரெஷனில் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. ஆனால் அவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட், சோசியல் மீடியாவில் அவங்க ஆக்டிவாக இருந்ததை வச்சு பார்க்கும்போது அவங்க அந்த மாதிரி எந்த ஒரு டிப்ரெஷன் ஸ்டேட்லையும் இல்லைன்ற மாதிரி தான் அவங்களோட போஸ்ட்டுகள்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியுது. ஆனால் வந்து இவங்க மர்மமான முறையில் வீட்டில் இறந்து போகிறாங்க. ஆனால் மார்ச் ஒன்றாம் தேதி இவங்க அப்பா, அதாவது ஸ்டெப் ஃபாதர் மைக் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இது வந்து ஒரு தற்கொலையாக இருந்துடவே முடியாது. ஏன்னா இவ்வளோ படங்கள் நடித்த இரநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட கண்டென்ட்டுகளை கொடுத்த என்னுடைய பொண்ணுக்கிட்ட எப்படி ஒரு ரூபா கூட காசு இல்லாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அது வந்து ஒரு கொள்ளைக்காக, அதாவது திருட்டுக்காக நடந்த ஒரு கொலையாக இருக்கணும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா என் பொண்ணோட வீட்டில் இப்போ எந்த காசுமே இல்லை. ஸோ இவளோட இறுதிச் சடங்குக்கே வந்து நான் ஃபண்டு தான் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். இவளோட இறுதிச் சடங்கு பண்ணுறதுக்கே என்கிட்ட இப்போ காசு கிடையாது. ஸோ அதுக்காக நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் இருப்பாங்கள்ல. ஸோ வந்து இந்த மாதிரி இறந்தவங்களை நல்லடக்கம் பண்ணுறதுக்காக ஒரு ஃபண்டு கொடுப்பாங்க, உதவி பண்ணுற நிறைய மையங்களை வந்து நான் கேட்டுட்டு இருக்கேன் ஃபண்டுக்காக. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. ஸோ இந்த கொலை வந்து கண்டிப்பாக ஒரு கொள்ளைக்காக நடந்த கொலையாக தான் இருக்கும் அப்படின்றது தான் அவங்க ஸ்டெப் ஃபாதர் மைக் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அதனால இது வந்து தற்கொலை அப்படின்றதுலேருந்து மாறி இப்போ வந்து ஒரு கொலையாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே இன்வெஸ்டிகேஷனை முன்னெடுத்து வச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்த பான் ஆர்டிஸ்ட் ஃபீல்டில் வந்துட்டு எம்லி வில்லிஸ் அப்படின்ற ஒருத்தவங்க, இவங்க இறந்து போகலை, ஆனால் இவங்க கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அது எப்படி அப்படின்னா, அந்த கோமா ஸ்டேஜ் போனது சந்தேகம் கிடையாது. ஆனால் அந்த கோமா ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை வச்சு தான் இதனால இப்படி ஆகிருக்குமோ அப்படின்ற ஒரு தீர்வுக்கு நம்மளால் வர முடியுது. என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த துறை எனக்கு வேணாம், இந்த துறையிலேருந்து நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வெளியே வந்திருக்காங்க. வெளியே வந்ததுலேருந்தே இவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்களோட உடல் எடை வந்து ரொம்ப கம்மியாயிட்டே வந்திருக்கு. ஸோ அதனால ஆஸ்பத்திரி போகும்போது அவங்க அங்கே உடல்நிலை சரியில்லாமல் கோமா ஸ்டேஜுக்கு போகிறாங்க. ரெகபிளாக தான் வச்சிருந்துருக்காங்க. ஸோ அப்படி வச்சிருக்கும் போது அவங்க வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகிற அளவுக்கு அவங்களோட உடல்நிலை இப்போ தற்போது இருக்குது. ஆனால் அவங்க உயிரோட இருக்காங்க, ஆனால் கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் என் பொண்ணு வந்து ஒரு ட்ரக் அடிக்ட் தான், ட்ரக் ஓவர் டோஸ்லாம் அடிக்கடி ஆயிருந்திருக்கு. பட் ஆனால் இவ காப்பாற்ற முடியும், இவ உயிர் பொழைப்பா அப்படின்ற நம்பிக்கை வந்து எங்களுக்கு சுத்தமாக கிடையாது. அது வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு இந்த இவங்களோட கேஸ் வந்து இப்போ இருக்குது. ஆனால் அவங்க உயிர் பிழைப்பாங்களா மாட்டாங்களான்றது அடுத்த கட்டம். ஆனால் நம்ம என்ன இதில் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் இவங்களோட துறை வந்து இந்த மாதிரியான துறையாக இருந்தாலும் அது தப்பு இல்லை. ஏன்னா அவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு துறை பிடிச்சிருக்கு. ஸோ ஜஸ்ட் இது ஒரு துறை, இது ஒரு தொழில் அப்படின்ற மாதிரியான பார்வையில் தான் நம்ம பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் ஒரு உயிர் மர்மமான முறையில் எடுக்கப்படுது அப்படின்னா நம்ம மனிதாபமான அடிப்படையில் அதை விசாரிக்கணும். அந்த கொலையை யார் பண்ணாங்க, இல்லை தற்கொலையா கொலையா அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம விசாரிச்சு தான் ஆகணும். இந்த நாலு கொலைகளில் யுனிக்காக இருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வீடுகளில் அவங்களுடைய அறைகள்லேயே அவங்க மர்மமான முறையில் கொல்லப்பட்டிருக்காங்க, தற்கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயங்கள். இது போக எல்லாருமே ட்ரக் எடுத்திருக்காங்க, ட்ரக் அடிக்டடாக இருந்திருக்காங்க அப்படின்ற இந்த ஃபீல்டு. ஒருவேளை இந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கிறது அந்த ப்ரொஃபஷனலில் இருக்கவங்க எல்லாருமே இந்த ட்ரக்குக்கு அடிக்டடாக இருப்பாங்களா? ஒருவேளை வந்து இவங்களை ட்ரக் அடிக்ட் ஆக்கி இந்த ப்ரொஃபஷனுக்குள்ளே அவங்கள தள்ளுறாங்களா? இல்லை வந்துட்டு இவங்களை கடத்தப்பட்டு இந்த தொழிலுக்கெலாம் வந்து ச ஒரு மாதிரி உந்துதல் பண்ணி அவங்கள வந்து இந்த ஃபோர்ஸ் பண்ணி இந்த தொழிலுக்குள்ளே இறக்கி விட்றாங்களா அப்படின்ற விஷயங்கள் தெரியல. ஆனால் கண்டிப்பாக இந்த உலகம் ஃபுல்லாக இந்த பான் மேக்கிங், ஃபிலிம் மேக்கிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்குன்னு ஒரு மாஃபியா கேங் வந்து இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையும் வந்து மக்கள் மத்தியில் இந்த தொடர்ச்சியான கொலைகளுக்கு அப்புறம் ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. ஒருவேளை அவங்களுக்கான ஒரு மாஃபியா கேங் தான் இதெல்லாம் பண்ணுதா? ஒருவேளை அந்த ஃபீல்டுக்குள்ளேருந்து இவங்களை த ஃபீல்டை தப்பாக சொன்னாலோ, இந்த ஃபீல்டுக்குள்ளேருந்து வெளியே போனாலோ, இந்த ஃபீல்டு மேலே ஒரு பிளாக் மார்க் ஏற்படுத்தினாலோ இவங்களை வந்து கொன்றலாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரில. இன்னும் இதில் என்னென்ன நாடுகள் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஒருவேளை இந்த மாஃபியா கேங் அப்படின்றது ஒரு உலக உண்மையாக இருந்தால், விசாரணையில் தெரிய வந்தால் அதுக்குள்ளே எந்தெந்த நாடுகளுக்கு வந்து சப்போர்ட் அந்த மாஃபியா கேங்குக்கு இருக்குது அப்படின்றது தெரியல. ஒருவேளை இந்தியாவும் அதுக்குள்ளே வருமா அப்படின்றதும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் வந்துட்டு இந்த தொடர்ச்சியான கொலைகளை பார்க்கும்போது கண்டிப்பாக இது வந்து ஒரு ஒரு பேட்டர்னில் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது ஒரு கண்டிப்பாக கொலையாக இருக்குன்ற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு சீரியல் கொலைகளாக இருக்கும். அந்த சீரியல் கொலைகளுக்கு பின்னாடி இந்த மாதிரியான ஒரு மாஃபியா கேங் இருக்குமா அப்படின்ற மாதிரி பல கோணங்களில் மக்கள் வந்து அவங்களோட விமர்சனத்தை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஏதுன்றது இனிமேல் வர அப்டேட்டுகளில் வர விசாரணைகளோட முடிவுகளில் தான் நம்மளுக்கு தெரியும். ஸோ அந்த விசாரணைகள் முடிவுகள் வந்தால் தான் இதற்கான ஒரு தீர்வும் கிடைக்கும். ஸோ வந்துட்டு எந்த ஒரு துறையை சார்ந்தும் அவங்க வந்து நம்ம அவங்கள தனிமைப்படுத்த தேவை கிடையாது. ஆனால் ஒரு உயிர் போகுது அப்படின்றப்ப அது என்ன ஏதுன்றது நம்ம தீர ஆராய்ஞ்சு தான் பார்க்கணும். ஸோ வந்து இந்த முடிவுகள், அந்த விசாரணை முடிவுகள், அதோட அப்டேட்டுகளை வந்து அடுத்தடுத்து நான் வரும்போது நான் அடுத்த வீடியோஸில் வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் Jawahar. Tata, bye bye.